தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி பதினெட்டு முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி தேய்பிறை அஷ்டமி திதி காலை எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை நான்கு மணி வரை, அதன் பின்னர் உத்தரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் விஷ்கம்பம் இருபத்தி ஒன்பது நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. கரணம் கௌளவம் ஏழு நாளிகை இருபத்து மூன்று வினாளிகை. தைதுளை முப்பத்து நான்கு நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை. தியாஜ்யம் பதினான்கு நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை நவமி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு இரண்டு நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள். இன்றைய தினம் பைரவர் பகவான் வழிபாடு, மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்கள், அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். தொடர்வது ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். சுபம் என்று சொல்லும் அளவிற்கு நாள் சிறப்பாக இருக்கும். பெண்களால் அனுகூலம் உண்டு, பயணங்களால் அனுகூலம் உண்டு. அனுகூலம் மிக்கதொரு இனிய நாள். ரிஷபராசி நேயர்களே, மாளவிய யோகம், லட்சுமி நாராயண யோகம் மிக மிக சிறப்பான நாள். அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், தனவரவு, லட்சுமி கடாட்சம் மிக்கதொரு சிறப்பான நாள். மிதுனராசி நேயர்களே, லாபம் அதிகரிக்கும், சுகம் கூடும், பணப்புழக்கமும் கூடும். அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. அந்நிய தேசத்திலிருந்து நற்பலன்கள் கிட்டும், புகழ் கூடும். கடகராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மராசி நேயர்களே, லட்சுமி நாராயண யோகம், தைரியம் கூடும், தனவரவு அதிகரிக்கும், தொழில் வேலை வகையில் லாபம் கூடும். அனுகூலம் மிக்கதொரு இனிய நாள்.
கன்னிராசி நேயர்களே, தனவரவு கூடும், அனுகூலம் அதிகரிக்கும். அதிகமாக உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். மேன்மை, மேலோர்கள் ஆதரவு, அரசாங்க அரசியல்வாதிகள் அனுகூலம். துலாம் ராசி நேயர்களே, அன்பு, பிரியம், அந்யோன்யம், பணப்புழக்கம், தலைமை பண்பு. இன்றைய தினம் அனைத்துமே அனுகூலமான பலன்கள். விருச்சிக ராசி நேயர்களே, மாளவிய யோகம், தனவரவு, பெண்களால் அனுகூலம், செலவுகளும் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, புகழ் கூடும், போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். அனுகூலம் மிக்கதொரு நல்லதொரு நாள். மகர ராசி நேயர்களே, பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. பொருள் சேர்க்கையும் உண்டு. உடல்நலக்குறைவும் சிலருக்கு ஏற்படும். கும்பராசி நேயர்களே, மாளவிய யோகம், லட்சுமி நாராயண யோகம், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். வீட்டில் மகிழ்ச்சி, வாழ்க்கை துணைவர் வகையில் அனுகூலம், சந்தோஷம் மிக்கதொரு சிறப்பான நாள். மீனராசி நேயர்களே, சௌபாக்கியம், செல்வம், காரிய அனுகூலம், பெண்கள் ஆதரவு, மிகவும் சிறப்பான மகிழ்ச்சிகரமான நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. கரணன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. காலன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆபரணம் போன தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.